அண்ணன் திருமாவளவன் அண்ணன் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிட்டு இன்னைக்கு திமுக சேர்ந்துடலாம். அண்ணனுக்கு தெரியுமான்னு தெரியல, அவர் வந்து பட்டியல் சமுதாயத்தோட பாதுகாவலர் அப்படிங்கறத வந்து குறிப்பிட்டு கொண்டு வருகிறார். ஆனா இறந்ததுல 15 பேர் தலித் சமுதாய சேர்ந்த 15 பேர் இறந்திருக்காங்க. சோ அவர்களுக்கும் சேர்த்து இன்னைக்கு பாஜக குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறது. 41 பேரோட உயிருக்கான விலையை வந்து நீங்க தீர்மானம் பண்ணி 10 லட்சம் நீங்க பிக்ஸ் பண்ண முடியாது. திமுக அரசாங்கம் 10 லட்சம் விலையை பிக்ஸ் பண்றாங்க உயிருக்கு. அதுக்கு பாஜக தயாராக இல்லை. ஒரு 8 பேர் கொண்ட குழு வந்து இன்னைக்கு ஆராய்ந்து இல்ல உண்மையை கண்டறியும் குழுவாக வந்திருக்கிறார்கள். இதுக்கு அந்த ரிப்போர்ட்டை வந்து சமர்ப்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தலைமை இதுக்கான முடிவு எடுத்து அந்த அக்கௌண்டபிலிட்டி பிக்ஸ் பண்ணி யாரெல்லாம் இதுக்கு வந்து காரணமாக இருக்கிறார்களோ, அது லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனா இருக்கலாம், ஆளுங்கட்சியா இருக்கலாம், இல்ல ஏற்பாட்டாளரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவருக்கு தண்டனை வந்து கிடைக்க வேண்டும். சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிதான் பார்க்கணும். திருமாவளவன் வந்து கட்சியை கலைச்சு திமுக சேர்ந்துடலாம். இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து திமுக காரங்களே கொடுக்க முடியாத முட்டெல்லாம் அவர் கொடுத்துட்டு இருக்காரு. அவங்களே சிந்திக்க முடியாத யோசனைகள்லாம் புதுசு புதுசா உருவாக்குறாரு. இல்ல பிஜேபி வந்து யாரையும் காப்பாற்ற முயற்சிக்கல. பிஜேபி வந்து 41 குடும்பங்களுக்கு நியாயம் கேட்டு போராடி கொண்டிருக்கிறது.
நண்பர்களுக்கு வணக்கம். மேலே ஒரு காணொளி பார்த்துருப்பீங்க. சனாதனவாதி எப்படி பேசுகிறாருன்னு பார்த்தீங்களா? நீங்கள் சொல்கிற சனாதனவாதி ஐயா திருமாவளவன் அவர்களே, கேட்டிங்களா? உங்களுடைய சமுதாயத்தில் இறந்து போன ஒரு நபரை பார்க்க வர்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல? 15 பேர் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, எத்தனை பேர் செத்தான்னு கூட உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். 41 பேர் 41 பேர் 41 பேர்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே தவிர உங்களோட சமுதாயத்திலேருந்து எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு உங்களுக்கு கணக்கு தெரியுமா? அவன் சொல்கிறான் பாருங்க. நீங்கள் சொல்கிற சனாதனவாதி அரசியல் பண்ணுறதுக்காகவே சொல்கிறதாகவே இருக்கட்டுமே, அந்த உணர்வு அவனுக்கு வந்துருச்சுல்ல, அப்போ அவன் மனுஷன் ஆகிட்டான்னு தானே அர்த்தம். திருந்துங்க, இங்கே இருக்கிற மக்கள் திருந்தணும். இந்த மாதிரிக்கு ஒரு கேடுகட்ட அரசியல்வாதியெல்லாம் நாம் தலைவனாக ஏற்றுக்கிறது தகுமான்னு யோசிங்க. எப்பேற்பட்ட சமுதாயம்னு தெரியுமா? எப்பேற்பட்ட சமுதாயம் இப்படி வீழ்ந்து கிடக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நன்றி நண்பர்களே, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.